உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு ஆய கலைகள் 64. பண்டைய காலத்துல அரசர்களுக்கு எல்லாமே ஆய கலைகள் 64ம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 64 கலைகள் என்னென்ன அப்படின்னு இப்ப பார்ப்போம் வாங்க. எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணிதம், மறைநூல், தொன்மம், இலக்கணம், நயநூல், கணியம் அதாவது சோதிட சாத்திரம், அறநூல் தர்ம சாத்திரம், ஓகநூல் யோக சாத்திரம், மந்திர நூல், நிமித்த நூல் சகுன சாத்திரம், கம்மிய நூல் சிற்ப சாத்திரம், மருத்துவ நூல் வைத்திய சாத்திரம், உருப்பமைவு நூல் உருவ சாத்திரம், மரவனப்பு இதிகாசம், வனப்பு, அணி நூல் அலங்காரம், மதுரமொழிவு, நாடகம், நடம், ஒளிநுட்ப அறிவு, யாழ், குழல், மதங்கம் மிருதங்கம், தாளம், விற்பயிற்சி, பொன்னோட்டம் உலோகங்களை கண்டறிதல், தேர் பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மணி நோட்டம், நிலத்து நூல் மண்ணியல், போர் பயிற்சி, மல்லம் என்ற மல்யுத்தம், கவர்ச்சி, ஒட்டுகை, நட்பு பிரிப்பு, காமநூல், மயக்கு நூல், வசியம், இதழியம். இன்னிசைப் பயிற்சி. பிறவுயிர் மொழியறிகை. மகிழுருத்தம். நாடிப் பயிற்சி. பழுளம். இளப்பரிகை. மறைத்ததை அறிதல். வான் புகவு. வான் செலவு. கூடுவிட்டு கூடு பாய்தல். தன்னுருக் கரத்தல். மாயச் செய்கை. பெருமாயச் செய்கை. அழற்கட்டு. நீர்க்கட்டு. வளிக்கட்டு. கண்கட்டு. நாவுக்கட்டு. விந்துக்கட்டு. புதையற்கட்டு. வாட்கட்டு. சூனியம். அப்பப்பா, பாருங்க, நம்ம தமிழர்கள் எத்தனை வகையான கலைகளை கத்து வச்சிருக்கிறாங்கன்னு. இதுல 64 இல்லைங்க, பாதிய நம்மளும் நம்ம குழந்தைகளுக்கோ கத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கைய தாராளமா தைரியமா எதிர்கொள்ளலாங்க. நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப பண்ணிடுங்க. உங்க ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.